வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பிஎஃப் ஸ்கின்னரை பத்தி. உளவியல் உலகத்துல இவரோட பேரு ரொம்ப பிரபலம். ஆனா அதே அளவுக்கு சர்ச்சையானதும் கூட.
ஆமா, அவரை பத்தி பேச ஆரம்பிச்சா ஒண்ணு அவர் ஒரு ஜீனியஸ்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மனுஷங்களோட சுதந்திரத்தையே கேள்விக்குள்ளாக்குன ஒரு வில்லன்னு சொல்லுவாங்க. ஒரு நடுநிலையான கருத்தே கிடையாது.
கரெக்ட். இன்னைக்கு நாம அவரோட மகள் எழுதின சில குறிப்புகளை வச்சு அந்த கோட்பாடுகளுக்கு பின்னாடி இருந்த மனிதர் எப்படிப்பட்டவர்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
நிச்சயமா. அவரோட வாழ்க்கை கதையை தெரிஞ்சுக்கிட்டாதான் அவரோட ஐடியாஸ் ஏன் அவ்வளவு தீவிரமா இருந்துச்சுன்னு நமக்கு புரியும்.
சரி, அப்போ ஆரம்பத்துல இருந்தே போவோம். ஸ்கின்னர் பென்சில்வேனியாவுல ஒரு சின்ன ஊர்ல ஒரு நிலையான அன்பான குடும்பத்துல வளர்ந்ததா சொல்றாங்க. ஆனா எனக்கு ஆச்சரியமா இருக்கிற விஷயம் என்னன்னா, சின்ன வயசுல இருந்தே அவர் ஒரு கண்டுபிடிப்பாளர் மாதிரி இருந்திருக்காரு. ஆ, அதுவும் சும்மா விளையாட்டுக்கு இல்ல. அவர் உருவாக்குன சில விஷயங்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது.
உதாரணத்துக்கு?
ம் பின்னாடி போற மாதிரி ஒரு ஸ்டீரிங் வச்ச வண்டி செஞ்சிருக்காரு. அப்புறம் நிக்காம ஓடுற ஒரு மிஷின், அதாவது பர்பச்சுவல் மோஷன் மிஷினை உருவாக்க முயற்சி பண்ணிருக்கார். அது வேலை செய்யலங்கிறது வேற விஷயம்.
ஆனா அந்த முயற்சி பண்ற குணமே பெரிய விஷயம் தானே. எல்லாமே தோல்வியாதான் முடிஞ்சதா?
இல்ல இல்ல, அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். அவரோட எல்லா முயற்சிகளும் தோல்வி அடையல. பழுத்த எல்டர்பெரி பழங்களையும் காயா இருக்கிறதையும் பிரிக்க ஒரு மிதவை சிஸ்டம் கண்டுபிடிச்சார்.
மிதவை சிஸ்டமா? அப்படின்னா?
அதாவது தண்ணியில மிதக்க வச்சு பிரிக்க ஒரு டெக்னிக். இது அவரோட நடைமுறை சிக்கல்களை தீர்க்கும் திறனுக்கு ஒரு நல்ல உதாரணம். இந்த கண்டுபிடிப்பு குணம்தான் பிற்காலத்துல உளவியல் ஆய்வகத்துக்கு தேவையான கருவிகளை அவரே டிசைன் பண்ண ரொம்ப உதவியா இருந்துச்சு.
இது ஒரு பக்கம். ஆனா அவரோட உயர்நிலை பள்ளியில நடந்த ஒரு சம்பவம் பத்தி படிச்சேன். அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
அந்த ஷேக்ஸ்பியர் சம்பவம் தானே?
ஆமா ஆமா. ஷேக்ஸ்பியரோட ஒரு நாடகத்தை பிரான்சிஸ் பேக்கன் தான் எழுதினார்னு வகுப்புல சொல்லிருக்கார். ஆசிரியர் அவரை கண்டிச்சதும் அவர் நேரா நூலகத்துக்கு போயிருக்கார்.
சரி.
அங்க போய் பேக்கனோட படைப்புகளை படிச்சிருக்கார். இதுல என்ன இருக்குன்னா, பேக்கனோட அறிவியல் அணுகுமுறை, அதாவது அதிகாரத்தை நம்பாம உற்று நோக்குதல் மூலியமா உண்மையை கண்டுபிடிக்கிற முறை ஸ்கின்னரை ரொம்ப ஆழமா பாதிச்சது.
ஓ, அதுதான் விஷயமா?
ம்
அந்த அனுபவம் தான் அவரை ஒரு விஞ்ஞானியா மாத்துறதுக்கு அடித்தளமா இருந்திருக்கு.
நிச்சயமா. அதுதான் அவரோட வாழ்க்கையில ஒரு திருப்பு முனைன்னே சொல்லலாம். அதிகாரத்துல இருக்கிறவங்க சொல்றாங்கங்கிறதுக்காக எதையும் ஏத்துக்க கூடாது, நாமளே ஆதாரத்தோட தான் ஒரு முடிவுக்கு வரணும்னு கத்துக்கிட்டார்.
அருமை. ஆனா காலேஜ் முடிச்சதும் அவர் ஒரு எழுத்தாளர் ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அது என்னாச்சு? அந்த முயற்சி படுதோல்வி. அத அவரே இருண்ட ஆண்டு, அதாவது டார்க் இயர் அப்படின்னு சொல்றார். ஒரு கனவோட ஆரம்பிச்சு அதுல தோத்து போறதுங்கிறது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும்.
அந்த தோல்விதான் அவரை வேறொரு பாதைக்கு திருப்பி விட்டுருக்கு.
ஆமா, நியூயார்க்ல ஒரு புத்தக கடையில வேலை பார்க்கும்போது பாவ்லோ, வாட்சன் போன்ற நடத்தை உளவியலாளர்களோட புத்தகங்களை படிச்சிருக்காரு. அது அவரை ரொம்ப ஈர்த்தது.
அதாவது மனசுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கற்பனை பண்றதை விட ஒரு உயிரினத்தோட நடத்தைய மட்டும் ஏன் நம்ம படிக்க கூடாதுன்னு ஒரு கேள்வி வந்திருக்கு.
கரெக்ட். அப்படிதான் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல உளவியல் படிக்க போறார். அங்கேயும் அவருக்கு கிடைச்ச வழிகாட்டி வில்லியம் குரோஜியர், கிட்டத்தட்ட இதே ஐடியாலஜியை சேர்ந்தவர்.
அவர் என்ன சொன்னார்?
மனசு, உணர்வு இதையெல்லாம் விட்டு தள்ளுங்க, ஒரு முழு விலங்கு எப்படி நடந்துக்குதுன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொன்னவர். இது பேக்கன் கிட்ட இருந்து ஸ்கின்னர் கத்துக்கிட்டதோட சரியா பொருந்தி போச்சு.
அப்போ ஹார்வர்ட்ல அவருக்கு முழு சுதந்திரம் கிடைச்சிருக்கு.
ஆமா, அவரே சொல்ற மாதிரி நான் விரும்பி இதை செய்து கொண்டிருந்தேன். அவரோட கண்டுபிடிப்பு திறமையும் அறிவியல் பார்வையும் ஒன்னா சேர்த்து எலிகளோட நடத்தைய அளவிட புதுசு புதுசா கருவிகளை உருவாக்க ஆரம்பிச்சார்.
அதுல ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு தான் கியூமுலேட்டிவ் ரெக்கார்டர். அது எப்படி வேலை செஞ்சது?
அது ஒரு புரட்சிகரமான கருவி. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பெட்டியில இருக்கிற எலி ஒரு நெம்புகோலை அழுத்தும் போதெல்லாம் பேப்பர்ல ஒரு பேனா மெதுவா மேல ஏறும்.
ஓ,
எலி வேக வேகமா அழுத்துச்சுன்னா அந்த கோடு செங்குத்தா மேல போகும். ரொம்ப நேரம் எதுவும் பண்ணலன்னா கோடு நேரா போகும்.
அப்போ எலிய பார்க்காமலேயே அதோட நடத்தைய கணிக்க முடியுமா?
துல்லியமா கணிக்க முடியும். இந்த கருவிதான் அவரோட மிகப்பெரிய கண்டுபிடிப்புக்கு வழிவகுத்தது.
ஆமா, இங்கதான் உளவியல் உலகத்தையே மாத்துன அந்த பெரிய திருப்புமுனை வருது, ஆப்பரண்ட் கண்டிஷனிங்.
பாவ்லோவோட நாய்கள் மணி சத்தம் கேட்டதும் எச்சில் சுரக்கும். அதாவது ஒரு தூண்டுதல் ஒரு பிரதிகருணைக்கு காரணம். ஆனா ஸ்கின்னர் என்ன கண்டுபிடிச்சார்னா, எலியோட நடத்தை அப்படி இல்ல.
அது நெம்புகோல அழுத்தின பிறகு என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து தான் இருக்கு, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. எலி நெம்புகோலை அழுத்துனதும் அதுக்கு ஒரு உணவு கிடைக்குதுன்னு வச்சுப்போம். இந்த உணவுங்கிற விளைவு அந்த நெம்புகோலை அழுத்துற செயலை இன்னும் அதிகமா செய்ய வைக்குது.
ஒருவேளை ஷாக் அடிச்சா?
ஒரு சின்ன ஷாக் அடிக்குதுன்னா அந்த எலி திரும்ப அந்த பக்கமே போகாது. அதாவது ஒரு நடத்தைக்கு முன்னாடி என்ன இருக்குங்கிறத விட அதுக்கு பின்னாடி என்ன விளைவு வருதுங்கிறது தான் அந்த நடத்தையை தீர்மானிக்குது.
யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில இது எவ்வளவு உண்மையா இருக்கு. நம்ம போன்ல வர ஒவ்வொரு நோட்டிபிகேஷனும், சமூக வலைதளங்கள்ல கிடைக்கிற ஒவ்வொரு லைக்கும் இதே தத்துவத்துல தான் வேலை செய்யுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அது உங்களை திரும்ப திரும்ப அந்த செயலியே திறக்க வைக்குது. இந்த வகை நடத்தை சுற்றுச்சூழல்ல ஒரு மாற்றத்தை செயல்படுத்துறதால இதுக்கு ஆப்பரண்ட் பிஹேவியர்னு பேர் வச்சார். ஒரு நல்ல விளைவை கொடுத்து ஒரு நடத்தையை வலுப்படுத்துற முறைக்கு ஆப்பரண்ட் கண்டிஷனிங்னு பேர் வச்சார்.
சரி, ஆய்வகம், எலிகள், கோட்பாடுகள்னு போயிட்டு இருந்த கதை திடீர்னு ஒரு ராணுவ ரகசிய திட்டத்துக்கு மாறுது. அதுவும் புறாக்களை வச்சு.
ஆமா, இரண்டாம் உலகப் போர் நேரம். அதுக்கு பேரு ப்ராஜெக்ட் பிஜன்.
Project pigeon.
ஆமா, அந்த காலத்துல ஏவுகணைகளை இலக்கை நோக்கி சரியா வழிநடத்த டெக்னாலஜி இல்ல. அப்போ ஸ்கின்னர் அரசாங்கத்துக்கு ஒரு ஐடியா கொடுக்கறார். நான் புறாக்களை வச்சு ஏவுகணைகளை வழிநடத்துறேன்னு.
ஒரு நிமிஷம், ஏவுகணைய வழி நடத்த புறாவா? இன்னைக்கு இதை யாராவது சொன்னா என்ன நினைப்பாங்க?
சிரிப்பா இருக்கலாம், ஆனா அது வேலை செஞ்சது. அதுதான் ஸ்கின்னரோட மேதைத்தனம். ஏவுகணையோட முனையில ஒரு லென்ஸ் இருக்கும், அதுக்குள்ள புறா இருக்கும்.
சரி,
அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கிரீன்ல இலக்கு தெரியும்.
புறா அந்த இலக்க சரியா குத்தும்போது ஏவுகணை நேரா போகும். இலக்கு நகர்ந்தா புறாவும் நகர்ந்து கொத்தும், ஏவுகணையும் அதை பின்பற்றி திசைய மாற்றும்.
நம்பவே முடியல. அப்போ இந்த திட்டம் வெற்றிகரமா இருந்துச்சா?
மிக வெற்றிகரமா இருந்துச்சு. போர் சூழல் மாதிரி இரைச்சல், அதிர்வு, வேகமா கீழே விழுற நிலைமைன்னு எல்லாத்தையும் உருவாக்கி சோதனை செஞ்சாங்க. எல்லாத்துலயும் புறாக்கள் அசராம துல்லியமா இலக்கு கொத்துச்சு.
அப்புறம் ஏன் கைவிட்டாங்க?
துரதிருஷ்டமா ரேடார் தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட்டதால அரசாங்கம் இந்த திட்டத்தை கைவிட்டுடுச்சு.
திட்டம் தோல்வி அடைஞ்சாலும் இது ஸ்கின்னருக்கு ஒரு பெரிய பாடத்தை கத்து கொடுத்துருச்சு இல்லையா?
கண்டிப்பா. அவரே சொல்றார், என் ஆராய்ச்சி இனிமே வெறும் சோதனை இல்ல, அது ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு. அதாவது நடத்தைய கட்டுப்படுத்துறது மூலமா நிஜ உலகத்துல பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும்னு அவரை உணர்ந்தார். ஆமா, புறாக்கள் எலிகளை விட வேகமா செயல்பட்டதால புதிய விஷயங்களை விரைவா கண்டுபிடிக்க முடிஞ்சது.
சரி, புறாக்களை வைத்து ஏவுகணங்களை உருவாக்கும் அளவுக்கு சென்ற ஒரு மனிதர் தனது சொந்த குழந்தையை எப்படி வளர்த்திருப்பார்? இங்கதான் அவரை பற்றிய மிகப்பெரிய சர்ச்சை ஆரம்பமாகுது.
ஆமா, அந்த பேபி இன் பாக்ஸ் சர்ச்சை. அவரோட ரெண்டாவது மகள் டெபோரா பிறந்தப்போ குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பான கதகதப்பான சூழலை உருவாக்குற மாதிரி ஒரு தொட்டில டிசைன் பண்ணார். அதுக்கு பேபி டெண்டர்னு பேர் வச்சார்.
ஆனா ஒரு பத்திரிகை இத பரபரப்பாக்க பேபி இன் அ பாக்ஸ் அப்படின்னு தலைப்பு வச்சு ஒரு கட்டுரை வெளியிட்டது. அந்த பேரே தப்பா இருக்கு.
அதுதான் நடந்தது. மக்கள் அதை ஒரு ஸ்கின்னர் பாக்ஸ், அதாவது எலிகளை வச்சு சோதனை செய்யற பெட்டி மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டாங்க.
ஐயோ,
ஸ்கின்னர் அவரோட சொந்த மகளையே அந்த பெட்டியில வச்சு சோதனை பண்றார். அந்த பொண்ணு மனநலம் பாதிக்கப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னு வதந்திகள் பரவ ஆரம்பிச்சது.
எவ்வளவு கொடூரமான வதந்தி! உண்மையில என்னாச்சு அவங்க மகள்?
உண்மை அதுக்கு நேர் எதிரானது. டிபோரா ஸ்கின்னர் இன்னைக்கும் உயிரோட இருக்காங்க. அவங்க ஒரு வெற்றிகரமான ஓவியர். லண்டன்ல அவங்க கணவரோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த பேபி டெண்டர் ஒரு நல்ல அனுபவமா இருந்துச்சுன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க.
ஆனா இந்த வதந்தி அவரோட ஜீவித காலம் முழுக்க அவரை துரத்திக்கிட்டே இருந்துச்சு.
ஆமா, இது ஒரு பெரிய கரும்புள்ளி.
இந்த அனுபவங்களுக்கு பிறகுதான் ஒரு தனிநபரோட நடத்தைய மட்டும் இல்லாம ஒரு முழு சமுதாயத்தை எப்படி வடிவமைக்கலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சிருப்பார் போல. வால்டன் டூ நாவல் அப்படிதான் உருவாச்சா?
கரெக்டா சொன்னீங்க. போருக்கு பிறகு நடத்தை நுட்பங்களை பயன்படுத்தி ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்க முடியுமாங்கிற சவாலை ஏத்துக்கிட்டு அந்த நாவலை எழுதினாரு. அதுல கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வாழ்ற ஒரு கற்பனை சமூகத்தை விவரிக்கிறாரு.
அந்த சமூகத்துல என்ன ஸ்பெஷல்?
அங்க போட்டி பொறாமை எதுவும் கிடையாது. எல்லோரும் மகிழ்ச்சியா தங்களுக்கு பிடிச்ச வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. குழந்தைகள் குடும்பங்களால் இல்ல, சமூகத்தால் வளர்க்கப்படுறாங்க.
இது எப்படி சாத்தியம்?
ஆப்பரண்ட் கண்டிஷனிங் மூலமா. கடினமான யாருக்கும் பிடிக்காத வேலைகளை செஞ்சா அதிக ஒர்க் கிரெடிட்ஸ் கிடைக்கும். அதனால எல்லோரும் அந்த வேலையை செய்ய முன் வருவாங்க. எல்லாமே திட்டமிடப்பட்டிருக்கு. சுதந்திரங்கிற பேர்ல குழப்பத்துக்கு இடம் இல்ல.
கேக்க நல்லாதான் இருக்கு. ஆனா இதுல நம்மளோட சுதந்திரமான தேர்வுரிமை, அதாவது ஃப்ரீ will, என்ன ஆகுறது?
கொஞ்சம் பயமா இருக்கு.
இதுதான் அந்த புத்தகம் உருவாக்குன மிகப்பெரிய விவாதம். இது ஒரு யூட்டோபியாவா இல்ல டிஸ்டோபியாவா? பல பேர் ஸ்கின்னர் மனித சுதந்திரத்தையே மறுக்கிறார்னு கடுமையா விமர்சனம் செஞ்சாங்க.
ஆனா ஸ்கின்னரோட பதில் என்னவா இருந்துச்சு?
அவர் என்ன சொன்னார்னா, நாம ஏற்கனவே கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு உலகத்துல தான் வாழ்றோம். அரசாங்கம், மதம், பொருளாதாரம் எல்லாமே நம்ம நடத்தைய வடிவமைக்குது. நான் என்ன சொல்றேன்னா, அந்த வடிவமைப்பை இன்னும் சிறப்பா அறிவியல் பூர்வமா செஞ்சா ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கலாம் என்பதுதான்.
இது ஒரு ஆழமான தத்துவ விவாதம். ஆனா அவர் மறுபடியும் ஒரு நடைமுறை பிரச்சனைக்கு திரும்ப வர்றாரு. அதுவும் அவரோட மகளோட கணித வகுப்புல.
ஆமா, ஒரு நாள் அவரோட மகளோட நான்காம் வகுப்புக்கு போறாரு. அங்க ஆசிரியர் பாடம் நடத்துறத பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு. அவர் கத்துக்கிட்ட கற்றல் கொள்கைகள் எதுவுமே அங்க பின்பற்றப்படல.
என்ன பார்த்தார்?
சில மாணவர்களுக்கு பாடம் ரொம்ப வேகமா போகுது, சிலருக்கு ரொம்ப மெதுவா போகுது. ஒரு கேள்விக்கு பதில் சொன்னா அது சரியா தப்பான்னு உடனடியா தெரியறதுக்கு வழி இல்ல.
ஒரு ஆசிரியர் எப்படி ஒரே நேரத்துல முப்பது மாணவர்களோட தனிப்பட்ட வேகத்துக்கு ஏத்த மாதிரி சொல்லிக் கொடுக்க முடியும்? இது இன்னைக்கும் இருக்கிற பிரச்சனை தானே?
இந்த கேள்விக்கு பதிலா தான் அவர் தனது முதல் கற்பித்தல் இயந்திரத்தை உருவாக்குறார்.
டீச்சிங் மெஷின், அது எப்படி இருக்கும்?
அது ஒரு மெக்கானிக்கல் டிவைஸ். அதுல கேள்விகள் இருக்கும், மாணவர் பதில டைப் பண்ணணும். பதில் சரியா இருந்தா அடுத்த கேள்வி வரும், தவறா இருந்தா திரும்ப முயற்சி பண்ணணும்.
அப்போ ஒவ்வொரு மாணவரும் அவங்க வேகத்துல கத்துக்கலாம், உடனடியா ஃபீட்பேக் கிடைக்கும். இதுதான் அதோட அடிப்படை.
அது மட்டும் இல்ல, புரோகிராம்டு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ற முறையையும் உருவாக்குனார். கடினமான பாடங்களை ரொம்ப சின்ன சின்ன படிகளா பிரிச்சு ஒவ்வொரு படியையும் மாணவர் சரியா செஞ்ச பிறகுதான் அடுத்த படிக்கு போக முடியும்.
கேட்கவே அருமையா இருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இந்த இயக்கம் பெரிய தோல்விய சந்திச்சது. ஏன் அப்படி?
முக்கிய காரணம் தொழில்நுட்ப குறைபாடு. அந்த இயந்திரங்கள் ரொம்ப சிக்கலானதாவும் விலை அதிகமாகவும் இருந்துச்சு. அதை விட முக்கியமா அந்த இயந்திரங்களுக்கு தேவையான பாடத்திட்டங்களை எழுதுறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஓ.
நிறைய நிறுவனங்கள் மோசமான பாடத்திட்டங்களை உருவாக்கிட்டாங்க. ஆசிரியர்களும் தங்களோட வேலை பறி போயிடுமோன்னு பயந்தாங்க. ஒரு இயந்திரம் எப்படி மனிதனோட இடத்தை பிடிக்க முடியும்னு ஒரு தார்மீக எதிர்ப்பும் இருந்துச்சு.
ஆனா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, ஸ்கின்னருக்கு அன்னைக்கு இல்லாத ஒரு சரியான இயந்திரம் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு.
கணினிகள், ஸ்மார்ட் போன்கள், இன்டர்நெட். நூறு சதவீதம் உண்மை.
நாம பயன்படுத்துற டூவோலிங்கோ மாதிரி மொழி கத்து கொடுக்கிற செயலிகள், கான் அகாடமி போன்ற ஆன்லைன் கற்றல் தளங்கள் எல்லாமே இது.
ஒவ்வொரு கேள்விக்கும் உடனடி ஃபீட்பேக்கு, உங்களோட திறமைக்கு ஏத்த மாதிரி அடுத்தடுத்த நிலைகள், பாடங்களை சின்ன சின்னதா பிரிக்கிறதுன்னு எல்லாமே ஸ்கின்னரோட ஐடியா தான்.
அப்போ அவர் கற்பனை செஞ்ச கல்வி புரட்சி இப்போ தொழில்நுட்பம் மூலமா நடந்துட்டு இருக்கு.
ஆமா, ஒரு வகையில் அப்படிதான்.
அவரோட கடைசி காலத்திலயும் அவர் ரொம்ப சுறுசுறுப்பா இருந்திருக்காருன்னு படிச்சேன்.
ஆமா, சமூக பிரச்சனைகளை பத்தி நிறைய எழுதியிருக்காரு. அவருக்கு லுக்கேமியா, அதாவது ரத்த புற்றுநோய் இருந்தது தெரிஞ்சும் இறப்பதற்கு பத்து நாளைக்கு முன்னாடி கூட ஒரு மாநாட்டுல ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு.
அது மட்டும் இல்ல, அவர் இறந்த அன்னைக்கு காலையில தான் அந்த மாநாட்டு உரைய ஒரு கட்டுரையா எழுதி முடிச்சிருக்காரு.
கடைசி நிமிஷம் வரைக்கும் தன்னோட வேலையை செஞ்சுட்டு இருந்த ஒரு மனிதர் அவர்.
இன்னைக்கு நாம வெறும் பி எஃப் ஸ்கின்னரோட கோட்பாடுகளை மட்டும் பார்க்கல. ஒரு சின்ன பையனா நிக்காம ஓடுற இயந்திரத்தை செஞ்ச கண்டுபிடிப்பாளர், புறாக்களை வச்சு நாட்டை பாதுகாக்க நினைச்ச ஒரு தேசபக்தர், உலகத்தால தவறா புரிஞ்சு கொள்ளப்பட்ட ஒரு தந்தை, கல்வில புரட்சி செய்ய நினைச்ச ஒரு சீர்திருத்தவாதின்னு அவரோட பல முகங்களை பார்த்தோம்.
ஆமா, அவரோட பங்களிப்ப ஒரே வரியில சொல்லணும்னா, நம்ம நடத்தைகள் வெறுமனே தூண்டுதல்களால் ஏற்படுறது இல்ல, அதுக்கு கிடைக்கிற விளைவுகளால் வடிவமைக்கப்படுது. இந்த ஒரு யோசனை நாம எப்படி கத்துக்கிறோம், ஏன் ஒரு விஷயத்துக்கு அடிமையாகிறோம், ஏன் ஒரு பழக்கத்தை மாத்த முடியாம கஷ்டப்படுறோம்னு நம்மள சுத்தி நடக்கிற எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்க உதவுது.
அதுதான் அவரோட மிகப்பெரிய மரபு.
ஆமா, நிச்சயமா.
சரி, உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல தொழில்நுட்பம் இல்லாததால ஸ்கின்னரோட கற்பித்தல் இயந்திரங்கள் தோத்து போச்சு. ஆனா இன்னைக்கு நம்மகிட்ட அந்த தொழில்நுட்பம் இருக்கு. நீங்க ஒரு புது மொழியை கத்துக்க ஒரு ஆப் பயன்படுத்தும் போது, இல்ல ஆன்லைன்ல ஒரு கோர்ஸ் படிக்கும்போது, ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் உடனடியா ஃபீட்பேக் கிடைச்சு உங்க வேகத்துக்கு ஏத்த மாதிரி அடுத்தடுத்த பாடங்களுக்கு போறீங்க இல்லையா? ஒரு வகையில நீங்க ஸ்கின்னர் கற்பனை செஞ்ச உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கற்றலோட எதிர்காலத்துக்கு இது என்ன அர்த்தம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.